வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Ranjitha from Kerala, Dolin from Gujarat, Shanthi Sudhan from Malaysia, Rajashree Ravi, Geetha from Pammal, Magishalini Madurai, Rithik Magineni from Theni, Kokila Rangasamy from Sri Lanka, Mahesh Mani, Jaya from Mumbai, Shobana from Ambur, Shanthi Lakshmi and Kumari from Sri Lanka. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அது கூட சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம். ஏய் இசை, நான் இன்னைக்கு மதியத்துக்கு இடியாப்பம் கொண்டு வந்திருக்கேன்டி. உனக்கு தான் பிடிக்கும்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். நிறையா தான் கொண்டு வந்திருக்கேன். ஏய் இசை, ஆ சொல்டி. ஏண்டி ஒரு மாதிரியா இருக்க? நான் சொன்னது கூட கேட்க மாட்டேற. ஒன்றும் இல்லடி, சொல்லுடி. உங்கள் அக்காவை நினச்சா? ம் ஆமாடி. விடுடி, அதையே நினச்சிட்டு இருக்காதடி. ஆனால் அந்த கல்யாணத்தில் நம்மளாம் ஜாலியாக இருந்தோம்ல. உங்கள் அக்கா அவ்வளோ அழகாக இருந்தாங்க, நம்மளே அவ்வளோ கண்ணு வச்சிட்டோம். ச்சே, இப்போ உங்கள் அக்கா வீட்டுக்கே வந்துட்டாங்க. ஆமாண்டி, முன்னெல்லாம் எங்கள் அக்கா இல்லையேன்னு எனக்கு கவலையாக இருக்கும் வீட்டில். இப்போ எங்கள் அக்கா வீட்டில் இருந்தும் சந்தோஷமாகவே இல்லை, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க. பாவண்டி தமிழக்கா, அவங்க ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு போய் இப்படி நடந்திருக்கே. இது எப்படி நடந்துச்சுன்னே தெரியலடி. ஆமாண்டி, நாமளும் அங்கே தான் இருந்தோம். நீங்கள் கொண்டு வந்த பையில எப்படி நகை இருக்கும்? எங்கள் அக்கா நகை எடுத்து போடும்போது நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். எங்கள் ஆத்தாவும் அப்பாவும் வாங்கிட்டு வந்த நகையை போட்டுட்டு வெறும் பைய தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே சும்மா டப்பா பர்ஸு தான் இருந்துச்சுடி, வேற எதுவுமே இல்லை. ஆனால் கொஞ்ச நேரத்தில் எப்படி கோயில் நகை அதில் வந்திருக்கும்? இசை, கண்டிப்பாக யாரோ ஏதோ பண்ணியிருக்காங்கடி. வேற யாரோ திருடி உங்கள் பையில போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாண்டி, கரெக்டு. ஆனால் இந்த விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? யார் செஞ்சிருப்பான்னு? இந்த விஷயம் மட்டும் கண்டுபிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோவேன், எங்கள் அக்கா சந்தோஷமாக அந்த வீட்டுக்கு போயிருண்டி. உங்கள் பாண்டி மாமா ரொம்ப நல்லவர் தானே, அவர் வந்து கூட்டிகிட்டு போக வேண்டியதானே? ஆ, உங்கள் அக்காவை பற்றி அவருக்கு தெரியாதா? தெரியலடி, அங்கே என்ன நடக்குதுன்னே புரியல. எங்கள் அக்கா கிட்ட எது கேட்டாலும் ஒன்றும் இல்லை, விடு விடுன்னு சொல்லுது. ஆனால் அழுதுகிட்டே இருக்கு, பாவமாக இருக்குது பார்க்கவே. எங்கள் ஆத்தாவும் இப்படி தான், எல்லாருமே வீட்டில் அழுதுகிட்டே இருக்காங்க, சந்தோஷமாகவே இல்லை யாருமே. சரி விடு இசை, கண்டிப்பாக அந்த திருடனை கண்டுபிடிச்சாதான் உங்கள் அக்காவுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் நல்லதே நடக்கும். அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியில் உங்கள் வீட்டில் விநாயகர் வாங்கிட்டீங்களா? எங்கள் ஆத்தா தான் எல்லாத்துக்கும் வருஷம் வருஷம் விநாயகர் செஞ்சு தரும். போன வருஷம்லாம் செஞ்சு கொடுத்தாங்க, இந்த வருஷம்லாம் செய்யலை. எல்லாரும் கஷ்டத்தில் இருக்கிறனால ஒன்றுமே இல்லடி, நீ வேற. சரி சரி, நாளைக்கு சாயங்காலம் எங்கள் வீட்டுக்கு சாமி கும்பிடவா சரியா? எங்கள் அம்மா கொழுக்கட்டை சுண்டல்லாம் செய்வாங்க, நம்ம சேர்ந்து அங்கேயே சாமி கும்பிடலாம், வரியா?
தெரியலடி, எங்கள் ஆத்தா வீடுதான்னு தெரில, பார்க்குறேன். இல்லைன்னா இரு, நான் வந்து கூட்டிகிட்டு வரேன் சரியா? ஏய் மிஸ் வந்துட்டாங்க. குட் மார்னிங் பிள்ளைகளா, உட்காருங்க உட்காருங்க. நேற்று பாடம் நடத்தினதை எழுதிட்டு வந்துட்டீங்களா? ஆத்தா ஏன் தான் இப்படி எங்களை பாடா படுத்துறியோ, என்ன சொல்றதுனே தெரியல. என் பொண்ணு மறுபடியும் வந்து உக்காந்துட்டா. இப்போதான் வாழ்க்கைய ஆரம்பிச்சா, அதுக்குள்ள என்ன சோதனையோ. எவ கண்ணு வச்சாலோ எவ கண்ணு பட்டுச்சோ இப்படி நடக்குதே. இந்நேரம் அந்த வீட்டில் ராணி மாதிரி வாழ வேண்டியவ இப்போ வந்து அடுப்பாங்கரையில் உட்காந்து வெந்து வேந்துட்டு இருக்கா. நீ தான் ஆத்தா அருள் புரியணும். இந்த ஆடி மாசத்துக்குள்ள அவ வீடு போய் சேரணும். உனக்கு நான் அக்னி சட்டி எடுக்கிறேன் ஆத்தா. உன் பிள்ளையா நினைச்சு அவளுக்கு நல்ல வழி காட்ட ஆத்தா. உன்னை விட்டா எனக்கு வேற வழி தெரியல.
அங்க உட்காந்துருக்கிறது லதா மாதிரி இருக்கே. லதாவே தான். லதா, லதா.
அட சம்மந்தி அம்மாவா, வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க.
என்ன லதா, சாமி கும்பிட்டாச்சா இங்க உட்காந்துருக்க?
ஆமா சம்மந்தி அம்மா, சாமிலாம் கும்பிட்டேன். வீட்டுக்கு போக மனசு வராம உட்காந்துருக்கேன்.
புரியுது லதா, நானும் அதே நிலைமை தான். வீட்டுக்கு போகவே பிடிக்கல. தமிழ் செல்வி இல்லாம வீடே ஓஞ்சு போயிருக்கு.
என்ன சம்மந்தி அம்மா இப்படி ஆயிடுச்சு? குடும்பமா ஒன்னா இருக்கலான்னு பார்த்தா இப்படி நடந்துருச்சே.
அதான் லதா ஒரே கவலையா இருக்கு. இந்த அம்மன்ட்ட தான் புலம்பிட்டு போலான்னு நானும் வந்தேன்.
சம்மந்தி அம்மா, இதை இப்படியே விடக்கூடாது. இப்படியே விட்டா விரிசல் பெருசாக தான் ஆகும். சீக்கிரமா இதை ஏதாவது சரி பண்ணணும். என்ன பண்றதுன்னு தெரியல. நான் வேணா உங்க வீட்டுக்கு வந்து எல்லார்ட்டையும் பேசவா?
லதா அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் பண்ணாத. நான் என்ன சொல்றேன், இந்த தப்பை யார் பண்ணான்னு நிரூபிக்கலாம், அதான் ஒரே வழி. முக்கியமா யார் பண்ணாங்கங்கிறத விட நீங்க பண்ணலைங்கிறது எங்க வீட்டுக்கும் இந்த ஊருக்கும் தெரியணும். அந்த பழியோட என் மருமகன் என் வீட்டுக்கு வர வேணாம்.
புரியுது சம்மந்தி அம்மா. மாப்பிள்ளை ஒரு எட்டு கூட வந்து தமிழ் செல்வியை பார்க்கல. அவன் வெந்து நொந்து போறா, வந்து கூட பார்க்கலன்னு.
அவன்கிட்ட கேட்டா தமிழ் செல்வி மாறிட்டாமா, அவங்க அப்பாவை சேரவும் அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு போயிட்டா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, என்கிட்ட பார்க்க கூட இல்லை, என்கிட்ட பேச கூட இல்லைங்கிறான்.
அதான் சம்மந்தி அம்மா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அந்த இது வந்துருச்சு. என்ன தெரியுமா, விட்டு கொடுத்து போற மனப்பான்மை இல்லை. நீ பெருசா நான் பெருசாங்கிற மாதிரி பண்றாங்க பாருங்களேன். ஒருத்தர் நாள் விட்டு கொடுத்து போகணும்ல. இந்த பிள்ளைங்க இப்படி மாறிடுச்சே.
எல்லாம் தாலி கட்டிட்டோமே எங்கே போயிட போறேங்கிற தைரியம் தான். இதுங்களுக்கு இப்படி சொன்னா புரியாது. நம்ம என்ன பண்ணலாம், அதுங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவோம் லதா.
அது எப்படி சம்மந்தி அம்மா?
இங்க பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து சேர்த்து பேசினாதான் அதுங்களுக்கு கோவம் வரும். பிரிச்சு விடுற மாதிரியே பேசுவோம், அப்பதான் அதுங்களுக்கு பாசம் வரும்ல.
ஓ அப்படி சொல்றீங்களா?
ஆமா லதா, நீ போய் என்ன பண்ற, பாண்டிய பத்தி பிரிச்சு விடுற மாதிரியே பேசு, அப்பதான் அதுக்கு புரியும் தமிழுக்கு. நானும் அப்படியே தமிழ் செல்வி பிரிச்சு விடுற மாதிரியே பேசுறேன்.
இதனால கோவப்பட்டு ரெண்டும் ஒரேடியா பிரிஞ்சிட போகுதுங்க. அது வேற பயமா இருக்கே சம்மந்தி அம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை லதா, இப்படி போனால் அப்படி போவுங்க, அப்படி போனால் இப்படி போவுங்க, வாழ்க்கையே அதுதானே. நம்ம அப்படியே பேசுவோம். நம்ம தான் போய் சேருங்க சேருங்கன்னு சொன்னால் நம்ம மேலே கோவப்படுதுங்களே. நான் சொல்கிறத கேளு, இதுதான் நல்ல சந்தர்ப்பம், அதே மாதிரியே பண்ணுவோம்.
சரி சம்மந்தி அம்மா, நீங்கள் சொல்லிட்டீங்க, அப்படியே பண்ணுறேன். இருந்தாலும் மாப்பிள்ளை பொண்ணை கூப்பிட்டு விருந்து வைக்கலான்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா? எல்லாம் போச்சு சம்மந்தி அம்மா, கனவா போகுது எல்லாம்.
நீ கவலைப்படாத லதா, இது ஆடி மாதம், ஒன்றா இருக்கிறது தப்பு தான். நானே உன்கிட்ட சொல்லி ஆடி கலக்க சொல்லலாம் தான் இருந்தேன். ஏதோ விதிப்படி அதுங்களே பிரிஞ்சிருக்குங்க. இந்த ஒரு மாதம் பொறுமையாரு, ஆடி முடிஞ்சு ஆவணி வந்தோன்னே ரெண்டும் ஒன்று சேர்ந்துருங்க பாரு.
நீங்கள் சொல்கிற மாதிரி பாக்கு நாக்கு பழிச்சா பரவாயில்ல, இது பெருசாக ஆகக்கூடாது சம்மந்தி அம்மா. பெருசாக ஆச்சுன்னா திரும்ப ஒன்று சேர்க்கறது ரொம்ப கஷ்டம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கவலைப்படாத. நம்ம அழுது அழுது ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. இதுங்களை நம்ம வழிக்கு வர வைக்கணும். நீ போய் நான் சொன்ன மாதிரி பேசலதா, எல்லாம் நடக்கும்.
சரி சம்மந்தி அம்மா, அப்படியே நான் நடந்துக்கிறேன். எல்லாம் பார்ப்போம் இந்த அம்மன் புண்ணியத்தில் நடக்குதான்னு.
நான் சொன்னதை வெளியே காட்டிக்காத, சரியா? உன் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அப்படி நடந்துக்கோ. சரி, நான் அப்போ வரட்டுமா?
சரி சம்மந்தி அம்மா, வாங்க.
சரி லதா.
என்னமோ சம்மந்தி அம்மா சொல்கிற மாதிரி தமிழ் மனசை இப்படி தான் மாற்றணும். நம்ம கெஞ்சிக்கிட்டு இருந்தால் அவள்கிட்டலாம் வேலைக்கு ஆகாது, மிஞ்சி தான் போகிறா. நம்ம பார்த்துக்கலாம். தமிழ் இதோ வரேன் வரேன், பாண்டியும் ஒன்னையும் வெட்டி விடுறதான் என் வேலை. ஐயய்ய, இந்த வீட்டில் என்றைக்குமே நிம்மதியாக இருக்க முடியாது முடியே. குழந்தை சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கே, தூங்கவும் முடியல, உட்காரவும் முடியல. இதுல வேற சமையல் வேலையை என்ன செய்து வச்சுட்டாங்க, என்ன பண்ணி தொலைகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி வேற வந்துச்சு, மைக் செட்டை கத்திக்கிட்டு இவங்க வேற ஒரு சைடு கத்துறாங்க. இந்த வீடு நிம்மதியா இருக்க கூடாது, இந்த நாடு நம்மள நிம்மதியா இருக்க கூடாது போல சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்குங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ஆ, இந்த ஆள் என்ன பாட்டெல்லாம் பலமா பாடி தராரு. யோ என்னய்யா கையில
கண்ணு தெரியலையா? விநாயகர் சிலை. நம்ம வீட்டுக்கு விநாயகர் வந்திருக்காரு.
எங்க இருந்து சுட்டுட்டு வந்த?
அடியே காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன்டி. இந்த விநாயகர் தான் நூத்தம்பது ரூபா.
ஆ, அது சரி, நான் கூட விநாயகர் சதுர்த்திக்கு எங்கேயாவது வச்சிருப்பாங்க எடுத்துட்டு வந்தேன்னு நினைச்சேன். அது சரி, இப்ப எதுக்கு விநாயகர் கொண்டு வந்திருக்க?
ஏண்டி மண்டையில மூளை இருக்கா கழட்டி கழட்டி வச்சுட்டியா? இன்னைக்கு என்ன விநாயகர் சதுர்த்தி, அன்னைக்கு விநாயகர் கொண்டு வந்தா என்ன சாமி கும்பிடதான்?
எனக்கு மூளையெல்லாம் இருக்கு, உன் மண்டையில தான் மூளை இல்லை. இப்பெல்லாம் சாமி கும்பிடக்கூடாது.
சாமி கும்பிடக்கூடாதா? ஏன் எல்லார் வீட்லயும் சாமி கும்பிடுறாங்களே?
யோ சொட்ட மண்டை, நம்ம வீட்டுல கும்பிடக்கூடாதியா?
அது ஏன்டி மொட்டச்சி?
அதே குழந்தை பிறந்திருக்கியா? இப்பதானே குழந்தை பிறந்துச்சு, இன்னும் தீட்டு கழிக்கல, பேர் வைக்கணும், ஐயர் கூட்டு வந்து பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் சாமியெல்லாம் கும்பிடணும்.
என்னடி சொல்ற, நெசமாவா?
ஆமாயா. அத்தை பாப்பா பாத்துக்கோங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன். இந்த வந்துட்டா. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருக்கா.
நீ போமா ரீட்டா, நான் பாத்துக்கிறேன், அவ கிடக்குறா.
என்ன மாமா விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆமாமா, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, சாமி கும்பிடான்னு வாங்கிட்டு வந்தா இதோ மொட்டைச்சி சாமி எல்லாம் கும்பிடக்கூடாதுங்கிறா.
ஆமா மாமா, நானும் கேள்விப்பட்டேன். நம்ம பாப்பாக்கு பேர் வச்சு பூஜை பண்ணாம நம்ம சாமியெல்லாம் கும்பிடக்கூடாது மாமா.
அதாம்மா. சரி சரி, பேர் எப்போ வைக்கலாம்?
வைக்கலாம் வைக்கலாம் பொறுமையா, இப்போ என்ன அவசரம்?
நான் ஐயர்கிட்ட போய் தேதி குறிச்சிட்டு வரேம்மா. சரியா, என்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னு பார்த்தா அன்னைக்கே வச்சிருவோம்.
சரி மாமா, அப்படியே எந்த இடத்துல பேர் வைக்கணும்னு கேட்டுருவாங்க, அதுக்கு படி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
சரிம்மா, இதோ இப்பயே போறேன், போயிட்டு கேட்டுட்டு வரேன். நீ போயிட்டு வாமா பாத்ரூம், நீ வந்ததுக்கு அப்புறம் நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க மாமா. இப்போ நூற்றம்பது ரூபா நட்டமா? இதெல்லாம் தேவையா உனக்கு? அவசரம் கொடுக்கையா இருக்க?
என்ன பால் பாண்டி அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா தான் இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேனே.
என்ன இன்னைக்கு வேலைக்கு போலையா?
போலனே, நீங்க வேற. இன்னைக்கு லீவு, ஒரு நாள்னாவது தூங்கலான்னு நல்லா தூங்கிட்டு இருந்தா என் பொண்டாட்டி எழுப்பி போய் விநாயகர் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வாங்குறா. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியாமே.
ஆமாண்டா, போய் விநாயகர் வாங்கி சாமி கும்பிட வேண்டியதானே, சோம்பேறியா இருக்க.
இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவு, விநாயகர் வாங்க முக்கு தெரு வரைக்கும் போகணும். என்ன பண்றது, கடுப்பா இருக்கு.
ஆஹா, இதான் நல்ல சந்தர்ப்பம். டேய் கருவாயா, இந்த விநாயகர் இப்பதான் வாங்கிட்டு வந்தேன். சூப்பர் சிலை தெரியுமா? கடைசி ஒன்னே ஒண்ணுதான் இருந்துச்சு, நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படியானே, நல்லா தான் இருக்கு பார்க்க. எம்புட்டுனே?
இதுவா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்டா.
இரநூத்தம்பதா? ஆ நல்லா தான் இருக்கு பார்க்க.
தண்ணியில போட்டா கூட கரையாதான், பாத்துக்க.
அடேங்கப்பா, எங்க விக்குதுன்னு சொல்லுனே, போய் பாக்குறேன்.
கடைசியா இது ஒண்ணுதான் இருந்துச்சு, நான் வாங்கிட்டேன்டா.
ஓஹோ, நல்லா தான் இருக்குண்ணே.
சரி சரி, ஆசைப்பட்டுட்ட, நீ ஏன் எடுத்துக்க.
நானே எடுத்துக்கவா? அப்போ உனக்கு?
நான் வாங்கிக்கிறேன்டா, விடுறா. இந்தா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன், நீ வேற இருநூறு ரூபாய்க்கு எடுத்துக்க.
பால் பண்ணினே, உனக்கு உண்மையாலுமே நல்ல மனசு தானே. இரநூறுவாய்க்கு தர பத்தியா, இந்த மனசு யாருக்கு வரும்? சரிண்ணே, இந்தானே, ரொம்ப thanks.
சரி சரி, நல்லபடியா போய் சாமி கும்பிடு. கொழுக்கட்டை சுட்டி நான் எடுத்துட்டு வந்து குடுறா.
சரிண்ணே சரிண்ணே. அப்பா, கடத்தருவுக்கு போறது மிச்சமாயிடுச்சு. வீட்டுக்கு போய் நல்லா தூங்கலாம் விநாயகரை கொடுத்துட்டு.
பாத்தியாடி, நட்டோன்ன லாபம் ஐம்பது ரூபா.
யோ பரவாயில்லையா, வர வர உனக்கு மூளைக்காரம் அதிகமாக தான் ஆயிருச்சு.
எல்லாம் என் பேத்தி வந்த நேரம். பாத்தியா, உட்காந்த இடத்துல ஐம்பது ரூபா சம்பாரிச்சிட்டேன். விநாயகர் சிலையை கை மாத்தி விட்டு கையில காசு வந்துருச்சு. சரி, நான் போய் ஜோசியரை பாத்துட்டு வரேன். விநாயகனே வினை தீர்ப்பவனே.
வர வர இந்த ஆளு ரொம்ப தான் ஆடுறாரு. ம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, இசை தோழி இசையை எதற்காக வீட்டுக்கு வர சொன்னாள்? மறுபடி சொல்றேன், இசை தோழி இசையை எதற்காக வீட்டுக்கு வர சொன்னாள்? எபிசோட ஃபுல்லா பார்த்துதான் எனக்கு பதில் தெரியும். பதிலை உடனே அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட பின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all, happy Vinayagar Chaturthi.